Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ஒரு கிரேவி செய்யலாம் வாங்க. கடாயில் ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனோடனே ஒரு ஸ்டார், கொஞ்சம் பட்டை, 2-3 பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சோடனே பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட 2 பச்சை மிளகாய். இப்போ இதை நம்ம வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை பட்டாணி சீசன், ரொம்ப சீப்பாக பச்சை பட்டாணி கிடைக்கிது. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, கண்டிப்பாக வாங்கி செஞ்சு பாருங்கள். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கினோடனே 2 தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மஞ்சள் தூள், மிளகாத்தூள் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு 3/4 ஸ்பூன், இது கூட சிக்கன் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் மசாலா வந்து ஆப்ஷனல் தான். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலாவை நல்லா இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா தக்காளி வெங்காயம் மசாலா எல்லாமே ஒன்றா பைண்ட் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 3/4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பட்டாணியை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நான் வேக வச்சுருந்த 2 உருளைக்கிழங்கு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ இதை மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வேக வச்சுருங்க. இப்போ இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு இப்போ எல்லாமே நல்லா பைண்டாகி வந்திருக்கு. ஃபைனலாக கொத்தமல்லி தூவி விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாடு, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Bye bye.